தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே அற்புதங்களை அனுமதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஆசிர்வாதங்களை நிறைவாய் கொடுக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரிலும், எங்கள் வாழ்விலும், எங்கள் குடும்பத்திலும் வல்லமையை, இரக்கத்தை கண்முன்பாக வைத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. ஆற்றலும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்கச் செய்கிறீரே, நன்றி. பேரன்பினால், பேராற்றலினால் எங்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே அற்புதங்களை, அதிசயங்களை செய்து வழிநடத்துகின்றீர் என்று நாங்கள் அறிக்கையிடச் செய்தீரே, நன்றி அப்பா. அப்பா, எங்கள் உள்ளங்கள், எங்கள் இல்லங்கள் எல்லா விதத்திலும் உம்மை பிரதிபலிக்க, உம்முடைய அன்பை எடுத்துரைக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதிப்பீராக, நீரே பாதுகாப்பீராக, நீரே பராமரிப்பீராக, நீரே நிலைநிறுத்துவீராக. இந்த இரவை நீரே பொறுப்பெடுப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய அன்பின் அருள் துணை ஆட்சி செய்வதாக. கவலைகளை, வேதனைகளை, சுமைகளை, பாரங்களை மறந்த இரவாய் இந்த இரவு அமைவதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்கி ஆசிர்வாதமான கனவுகளை பெற்று அப்பா உம்முடைய அன்புக்கு சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இரவிலே பாதுகாப்பீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.